இங்கே நான் சொல்ல போகிறது ரெஸ்கியூ ரெமடி அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு மருந்தை பற்றி இங்கே நான் சொல்ல போகிறேன். இந்த மருந்து எல்லாத்துக்கும் உதவும். எப்படி உதவுன்னு என்ன, இந்த மலர் மருந்தை பற்றி ஒரு சின்ன ஒரு கருத்து சொல்லணும்னா, மலர் சாப்பிடுவதனால் என்ன நடக்கும் அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு நம்ம பெண்கள் தலையில் பூச்சூடி கொள்கிறோம். நல்ல ஜாதி மல்லிப்பூ அல்லது மல்லிப்பூ தலையில் வைக்கிறோம். பெண்கள் சூடிக்கொள்ளும் அந்த மலருக்கு அவ்வளவு அற்புதமான பவர் உண்டு. அந்த மலரை மனைவி தலையில் வைக்கும்போது அதை நுகரும் கணவனுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். அப்போ அவங்க நினைப்பாங்க, மலர் மட்டும் வேண்டாம், இவளுக்கு ஏதாவது பிடித்தமான உணவை நாம் கொடுப்போமே அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களுக்கு பிடித்த உணவையும் கொண்டு வருவாங்க. முறையாக சொல்லணும்னா நம்ம ஊருக்காரங்க திருநெல்வேலியும் சரி தென்காசியும் சரி, இப்போதான் தென்காசி ஆயிடுச்சு, திருநெல்வேலியில் இருக்கிறவங்கெல்லாம் என்ன கொடுப்பாங்கன்னு கேட்டால் அல்வா தான் கொடுத்து கரெக்ட் பண்ணுவாங்க. அது அவங்களோட பழக்கம். எல்லாரும் திருநெல்வேலிக்கே அல்வாவா அப்படின்னு கிண்டலாக எல்லாரும் கேட்பாங்க. அல்வா தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாரும் கொடுக்குற ஒரு ஸ்வீட் அது. அந்த மாதிரி இனிப்பும் வேணும். அந்த இனிப்புல ஒரு என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ரொம்ப சோகமாக இருக்கிற அந்த சமயத்தில் ஒரு சின்ன இனிப்பை வாயில போட்டுட்டிங்கன்னா அது நம்ம மனசு ஆனந்தப்படும். ஏன்னு கேட்டீங்கன்னா எல்லாருமே சொல்லுவாங்க, மருத்துவரும் சொல்லுவாங்க, பிபி சுகர் இருக்கிறவங்களுக்கு ஏதாவது வாயில கொஞ்சம் ஏதாவது சங்கடமான சூழ்நிலை உருவாகும், தலை சுத்துற மாதிரி இருந்தா ஒரு முட்டாயாவது எடுத்து வாயில போட்டுக்கங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த சுவை நாக்கில் படும்போது நம்ம மனது கொஞ்சம் ஆனந்தம் தான். தூங்கி எந்திரிக்கிறோம், கொஞ்சம் போரா இருக்கும், நமக்கு ரொம்ப சங்கடமா இருக்கும், ஏதோ ஒரு சோர்வு தெரியுது அப்படின்னா டக்குன்னு எதுவுமே கிடைக்கலையா, வீட்டுக்குள்ள போய் சமையல் ரூமில் நம்ம தான் வச்சிருப்போமே சீனி கொஞ்சம் எடுத்து வாயில போட்டுட்டாலே போதும், அந்த சுவையில நமக்கு வந்து ரொம்ப சந்தோஷம் கிடைக்கும். அதனால தான் எப்பவுமே இனிப்புக்கு ஒரு இது ஒன்று. அதுக்காக சுகர் இருக்கிறவங்க அதை இதெல்லாம், ஆனால் சுகர் இருக்கிறவங்களும் அதை கொஞ்சம் கிறக்கமாக இருந்தால் வாயில போடுறது தப்பே இல்லை. அதான் நம்ம தூங்கி எந்திரிக்கும் போது நமக்கு ஒரு ஏதாவது சோர்வு வரும்போது நம்ம உடனே சமையல் ரூமில் போய் ஒரு சின்ன ஏதாவது இருக்கான்னு பார்ப்போம். ஒன்றும் கிடைக்கலையா, ஒரு சீனி எடுத்து வாயில போட்டுட்டாலே அந்த சுவைக்கு நம்ம மனதில் இருக்கிற சோர்வு மாறிடும். அப்போ இனிப்புக்கும் மலருக்கும் ஒரு கனெக்ஷன் உண்டு. அப்போ நம்ம அதனால தான் எல்லாருமே இந்த மாதிரி இனிப்பையும் பூவையும் கொடுக்குறாங்க. இனி மலரை பற்றி சொல்கிறேன்.
ஒவ்வொரு கோவில்லையும் நம்ம போவோம். கோவிலில் போகும்போது அவங்க துளசி கொடுப்பாங்க. துளசியும் ஒரு மலர் தான் சொல்லுவாங்க. துளசி சாப்பிடும்போது நம்ம மனசு ரொம்ப இதாக இருக்கும், சுவாசம் நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. துளசி தீர்த்தம் சாப்பிடும்போது அது நல்லா இருக்கும். அதே போல் கோவில ரோஸ் கொடுப்பாங்க. இப்போ ரோஸு வந்து பார்த்து நீங்கள் வந்து சாப்பிட வேண்டிய ஒரு கட்டத்தில் இருக்கீங்க. ஏன்னா நான் ஒரு பூ மார்க்கெட்டுக்கு போகும்போது அங்கே ரோஸ் இருந்தது. அப்போ அவங்க ஏதோ ஒன்று ஸ்ப்ரே பண்ணாங்க. நான் கேட்டேன், ஏன் ஸ்ப்ரே பண்ணுங்க? இந்த மனம் இருந்தால் மட்டுமே தான் நம்ம ஆளுங்க எடுப்பாங்கன்னு சொன்னாங்க. ரியலான அந்த மனத்திலையும் அந்த ஒரு கெமிக்கல் அடிக்கிறது வந்து என்னன்னு கேட்டால், அது பன்னீர் ரோஸா மணக்கறதுக்கு வேண்டி பன்னீர் எசன்ஸ் அடிச்சங்க அப்படின்னாங்க. எனக்கு ரொம்ப சங்கடமா இருந்தது. அதையும் அவங்க அடிச்சது நான் தான் பார்த்தேன், பின்னாடி வர்றவங்களுக்கு தெரியாது. வந்தவங்க அந்த ரோஜாவை எடுத்து பார்த்தாங்க, உலர்ந்த இதை எடுத்து அவங்க வாயில போட்டாங்க. இப்போ எனக்கு சொல்ல முடியாது, சொன்னா அவங்களுக்கு சங்கடம் ஆயிடுன்னு சொல்லிட்டு நான் எதுவுமே பேசல. அதனால நீங்க அந்த ரோஸ் வாங்கிட்டீங்கன்னா டக்குன்னு நீங்க எடுத்து வாயில போட்டுறக்கூடாது. ஏன்னா அதுல மருந்து அடிச்சிருக்கும், குழந்தைகளுக்கும் அது கொடுக்க வேண்டாம். அதே போல நம்ம மலர் பூ தலையில சூடிக்கங்க. ரோஜா பூ இந்த மாதிரி எடுத்து ஆரம்ப காலத்துல எல்லாம் நம்ம வந்து மலர் சாப்பிடுவோம். அதுல வந்து எந்த கெமிக்கலும் கிடையாது. நம்ம வீட்டுல வளர்த்துற ரோஜா பூவை நீங்க தைரியமா சாப்பிடுங்க. கண்டிப்பா பன்னீர் ரோஸ் சாப்பிடலாம். அது மாதிரி துளசி இலை, இந்த மாதிரி அதுக்கு முக்கியமான இது நீங்க சாப்பிட்டுக்கலாம். அதே போல ஆரோக்கியத்துக்கு நம்ம பூ சொல்லுவோம். ஒண்ணும் வேண்டாம், மலர் அப்படின்னு எடுத்தா இந்த நீல சங்கு புஷ்பம் அது வந்து ஒரு அழகு கொடுக்கக்கூடிய ஒண்ணு. எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. பொதுவா இந்த இது வந்து லேடிஸு கண்டிப்பா இது ஒரு டாபிக் தெரிஞ்சு வச்சுக்கணும். நம்ம முகத்துல வந்து கரும்புள்ளி இருக்கும், டாட் இருக்கும், அந்த மாதிரி சில பிளாக் இருக்கும். இதெல்லாம் வந்து இது எப்படி போகுது அப்படின்னு தெரியாம இருக்கிறவங்களுக்கு நீல சங்கு புஷ்பம், வெள்ளையும் இருக்கு நீலையும் இருக்கு, சங்கு மாதிரி இருக்கும், அப்படியே தரையில படர்ந்து போயிருக்கும். அதுல ஒரு 10 பூவை எடுத்துக்கோங்க. நைட்ல ஊற போட்டுருங்க. காலையில அந்த தண்ணியில முகத்தை வாஷ் பண்ணுங்க. இந்த பூவை எடுத்து அரைச்சுக்கோங்க. அரைச்சு அதை அப்படியே அப்ளை பண்ணிங்க. 1/2 an hour கழிச்சு நீங்க வந்துட்டு அதை அப்படியே முகத்தை சாதா தண்ணியில கழுவிடும்போது ஒரு 2 நாளைக்கு வரைக்கும் 2 நாளைக்கு வரைக்கும் பண்ண உங்க முகம் அழகா இருக்கும். இது வந்து லேடிஸ் மட்டும் இல்ல, இப்பத்த காலேஜ் பசங்கள்லாம் அழகை விரும்புறவங்க. பெண்களை விட ஆண் குழந்தைகளுக்கு தன்னுடைய அழகு நல்லா இருக்கணும் அப்படின்னு விரும்புறவங்க தான் ஆண் பிள்ளைங்க. அதனால காலேஜில் படிக்கிற இந்த ஆண்கள் தான் இப்ப எங்ககிட்ட வர்றவங்களும் அழகுக்காக வர்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. நான் கொஞ்சம் கலர் ஆகணும், என் முடி நல்லா அழகா இருக்கணும்னு லேடிஸை விட எனக்கு ஜென்ஸு பசங்க, நான் ஜென்ஸுங்க தான் வர்றாங்க. அதுவே காலேஜ் பசங்க அவங்க தான் அவங்க அழகை லேடிஸை விட ரொம்ப பார்த்துக்கிறாங்க.